பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வம்சத்தில் எவனுக்குமே மூளை இல்லடா அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு ஒரு ஆர்ப்பாட்டத்தை தாவேக்காவினர் நடத்தி முடித்திருக்கின்றனர். அதாவது எல்லா பெரிய கூட்டங்களிலும் பத்துக்கு ஒரு பைத்தியம் இருக்கும், அது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நியதி. ஆனால் பைத்தியங்களை மட்டுமே சேர்த்து தொகுத்து எடுக்கிற ஒரு தொகுப்புன்னா அது வந்து தவெக தான். நாம் தமிழர் கட்சியிலாவது seeman மாதிரியான ஒருத்தன் ஃபீட் பண்ணின குடிதேசிய தமிழ்ச்சாதி பெருமை கதைகளால் கவரப்பட்டு அதை இணையத்தில் வந்து அப்படியே உளர்ற பைத்தியங்களை தான் பார்க்க முடியும். மீறி போனால் இந்த சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் ஒரு தடவை பூந்து ரகலை பண்ணி கேஸ் வாங்கினானுங்கல்ல, அது மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறதுக்கு ஒரு சின்ன குழு இருக்கும்னு வைங்க.
ஆமாம்,
ஆனால் ம்
இவன் பேச்ச நம்பி போலீஸ்காரன் ஒருத்தன் குத்தி அவங்க பயந்துக்கிட்டு பழனியில போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தேன், அவனை கூட்டு வந்து கையை உடைச்சு விட்டாங்க.
ஆனால் பை டிஃபால்ட் ஜோம்பி கூட்டமாக இருப்பது அப்படிங்கிறது இவனுக்கு தான். தாவேக்காவுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவனுங்க எதற்காக வெளியே வர்றதில்லை, எதற்காக இந்த மாதிரி பொது கூட்டங்களை எல்லாம் கூட்டுறதில்லை, மாநாடு மாதிரி அவங்க மட்டுமே இருக்கக்கூடிய வேறு யாருக்கும் இல்லாத இடங்கள்ல அவங்க நடத்திக்கிறதுக்கான காரணம், அதையும் ரேராக நடத்திக்கணும், வருஷத்துக்கு ஒன்று ரெண்டு ஈவெண்ட்டோட அப்படி நடத்திக்கிறதுக்கான காரணம் என்னங்கிறது இதில் தெளிவாக தெரிஞ்சிருச்சு.
உள்ளரங்க கூட்டங்கள்.
புஸ்ஸி ஆனந்துடைய வேலையாகவே மாறிடுச்சு. அதாவது அவருடைய மைக் அலறல்களை மட்டும் தொகுத்தாலே அது ஒரு ஒரு மணி நேரம் ஓடும் போல இருக்கு. டேய் சேர கீழே வை, அதையும் எடுக்கிற, மரத்து மேலே ஏறாத நண்பா, அது சொல்றதே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
ம்
மரத்துல ஏறாத, இறங்கு.
ஒயரை கடிக்காத நண்பா, கரண்ட் கம்பத்திலிருந்து இறங்கு நண்பான்னு பரிதவிக்கிறார்.
ம்
மீடியாக்காரர்களும் அங்கே சிக்கக்கூடிய உதிரியாக சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு வாரியர்ஸை பிடிச்சி மைக்கை நீட்டுனா அதில் ஒருத்தன் வந்து அம்மன் தாயின்னு ஒருத்தன் சொல்லுவான் தெரியுங்களா, அம்மன் படத்தில் அம்மன் தாயி அதே கேரக்டர் மாதிரியே ஒருத்தன் வந்தான்.
ம் அதுக்கு என்னம்மா சொன்னாங்க, அவர் மனநிலை சரியில்லாதவர், நீங்களாம் அவரை நக்கல் பண்ணுறீங்க
ஆ இவங்க எல்லாம் ரொம்ப மனநிலை ரொம்ப சரியா இருக்கவனுங்க, அவன் ஒருத்தன் தான் மனநிலை சரியில்லாதவனா.
அப்படின்னு வந்து நேற்று சாயந்தரம் வந்து போட்டு அவர் வந்து வேனில் ஏற்றிட்டு போனாங்க. அவர் மனநிலை சரியில்லாதவர், அவரை போட்டு நீங்கள்
அதான் தோல்ல போட்டிருக்க துண்டே தெரியுதேடா மனநிலை சரியில்லாதவன்னு, அதுக்கு என்ன செய்யணுங்கிற.
சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க.
இந்த திமுகவாவது எனக்கு கல்யாணம் தான் பண்ணி கொடுத்துச்சு, ஆனா தவெக அப்படின்னு ஒரு கேப் விட்டான், எல்லாம் பதறிட்டாங்க.
ம் ம்
ஏன்டா திமுக கல்யாணம் பண்ணி வச்சதுன்னா எங்க தளபதி வந்து வேற என்ன பண்ணி கொடுப்பாரு, அவர் அரியணையில ஏத்தி விடுவாரு.
ம் ம்
எப்படி எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரோ,
உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி பத்துக்குனே ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பாரு.
எம்ஜிஆர் இழுத்துட்டு கிடந்தாரா, அவர் படுத்துக்கிட்டு ஜெயிக்கல அவர்.
படுத்துட்டு ஜெயிக்கிறதுங்கிறத இவனுங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிறானுங்க.
அதான்
இவங்க அண்ணன் படுத்துட்டு இருக்க மாதிரியே எல்லாரையும் நினைச்சுக்கிறாங்க. எம்ஜிஆர் அதெல்லாம் பண்ணின காலம் வேற. அவர் கடைசியாக படுத்துக்கொண்டே ஜெயித்தது என்பது ஆஸ்பத்திரியுடைய படுக்கையில்,
படுக்கையில். அது அதுதான் அவங்க ரொம்ப சீரியஸாக இருக்காரு, ஓட்டு போடுங்க உயிரோடு வந்தால் தான் ஆச்சுங்கிற மாதிரி ஆச்சு. மூக்க சிந்திட்டே தான் ஓட்டு போட்டாங்கன்னு வச்சுங்களேன். அந்த படுத்துக்கிட்டு இவங்க என்ன நினச்சிட்டேன்னா, அவர் ஏதோ ரட்டினங்கால் போட்டு காலை ஆட்டிக்கிட்டே போய் ஜெயிச்ச மாதிரி, படுத்துக்கிட்டே ஜெயிச்ச மாதிரி.
பனையூர்ல படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறது. எங்க அண்ணன் வந்து காப்பி குடிச்சிட்டே ஜெயிக்க போறாரு, நீங்க பார்க்கத்தான் போறீங்கன்னு.
ம்
இன்னொருத்தன் வந்து ஆந்திரால இருந்து ஒருத்தன் வந்திருந்தான், என்னுடைய ஃபேன் ராம் சரண், அல்லு அர்ஜுன் சரிடா, அதுக்கு என்ன பண்ண போறேன், நான் இங்கே வந்து தலைமைச் செயலாளராக ஆகலான்னு விருப்பப்படுறேன், எங்கள் அண்ணன் கூப்பிட்டாரு வந்திருக்கேன்.
ம் ம் ம்.
எதுக்கு வந்திருக்கேன் எதுக்குன்னு தெரில, இன்விடேஷன் அனுப்புனாங்க வந்திருக்கேன்
நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண் என்னோட ஃபேன்ஸ். நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கியிருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து கொண்டிருக்கிறேன். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன். இது கொடுத்துருக்காங்க. ஆமாம் மேடம், இப்போ தான் இது நான் இது தெரியல மேடம், புதுசாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்காங்க. ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், அது தெரியல மேடம். இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்காங்க, அதனால நான் என் கையில் வாங்கியிருக்கேன். பொதுவாக பொதுவாக கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன். என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத், ஏபி, ஆந்திர பிரதேஷ். இவங்க இதில் இருக்க மேடம், நம்பர் ஆஃப் the லீடரில் இருக்கிறேன், இவங்க குரூப்பில் இருக்கிறேன் நான் இப்போ.
ம்.
இப்படின்னு பல்வேறு விதவிதமான ரகரகமான பைத்தியங்கள். ஒரு தடவை ரஜினி கெட்டப்லேயே ஒரு நூறு பேர் கிளம்பி வந்துடுவாங்க தெரியுங்களா?
ஆமா.
அந்தந்த கெட்டப்லேயே வந்து பஸ் ஏறுவாங்க, ஏறுங்க பேசிட்டே போகலான்னு ஏற்றிருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அதை விட கொடூரமான ஜோம்பிகளாக இதுகளை உருவாக்கி இதுகளை மேய்ப்பதற்காகவே அவருக்கு வந்து ஒரு நோபல் பரிசே கொடுக்கலாம் புஸ்ஸி ஆனந்துக்கு.
ம். ஆமா.
நேற்றைக்கு கூடுனாங்க.
அவர் சீசன் ஆயிட்டார் இதுல.
ஆமாம், அதில் அவர் வந்து வெல் ட்ரைன்டு.
ஒரு பைத்தியக்கார வா ஹாஸ்பிட்டல்ல வார்டனா இருக்கிற மாரி வந்து ஒரு
பாக்கியராஜ் ஒரு படத்துல மெண்டல் ஆஸ்பத்திரியில இதா இருப்பார்.
இரு ஆமாமாம்.
அவருடைய வேலையே என்னன்னா இந்த பைத்தியங்களை எல்லாம் கட்டி மே அவர் சொன்னாதான் கேட்கும். உன்னை எப்படி மாத்திரை போட வைக்கணுங்கிறது பாக்கியராஜுக்கு தான் தெரியும்.
ஆமா.
அதுல பானுப்பிரியாவை கரெக்ட் பண்ணிடுவாருனாலும் மற்ற பைத்தியங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுங்களை எப்பப்ப ஆப்பிள் சாப்பிட வைக்கணும், எப்படி எப்படி மாத்திரை திங்க வைக்கணும், எப்ப தூங்க வைக்கணுங்கிறதெல்லாம் பாக்கியராஜுக்கு தெரியும்.
ஆமா.
அந்த பாக்கியராஜுடைய ரோலை தான் வந்து புஸ்ஸி ஆனந்த் தற்போது செய்து கொண்டிருக்கிறார்.
பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, ஆர்ப்பாட்டத்துக்கு இப்போ தேதி குறிச்சாச்சு, ஆட்கள்லாம் வந்து சேர்ந்தாச்சு. இவங்க வந்து மெரினா பீச்சில் வண்டியை போட்டுட்டு சிவானந்தா சாலைக்கு வர சொல்லிட்டாங்க. எங்களை நடந்து வர்றவங்களை எல்லாம் பேரிகார்டு போட்டு சுத்த விட்டு நடக்க வர்றாங்க.
ம்.
இவங்க குற்றச்சாட்டு, மரம் இல்லாத இடங்கள்ல ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டோம், ஆனால் மரம் இருக்கிற இடத்துல கொடுத்ததால பாருங்க அங்கங்க ஒன்று ஒன்று ஏறி நிற்கிது.
ம்.
மரமே இல்லைன்னா இப்போ பீச்சில் கொடுத்துருந்தாங்கன்னா மரமே கிடையாது.
ம். ம்.
அப்பையும் இவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடல்ல போய் குதிச்சிருப்பானுங்க.
ஆமா.
இவனுங்க பாதுகாப்பாக ஒரு இடத்துல வேணும்னா மெண்டல் ஆஸ்பத்திரிக்குள்ளேயே ஆர்ப்பாட்டம் நடத்தினாதான் உண்டுன்னு வைங்க. சரி, ஏறினார் அவர் ஒரு மூன்றரை நிமிஷம் பேசினா அப்படி ஒட்டுமொத்த ஆர்ப்பாட்டமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சு போச்சுன்னு வைங்க.
ம். இருபத்தாறு நிமிஷத்துல. ம்.
எல்லாம் பே இந்த ஆதவ
இன்னைக்கு கூட எவனோ போட்டிருந்தாங்க, லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றிருக்குது அப்படின்னு.
சாதனை புத்தகத்துல ஆடியோ லான்ச்சுக்கு வர மாதிரியும் அல்லது சினிமா ஃபர்ஸ்ட் ஷோக்கு வர மாதிரியும் அந்த அளவுக்கான நெரிசல் கொண்டாட்டம் அந்த மனநிலையிலே வந்திருப்பாங்க போல இருக்கு. அன்னைக்கு அடித்த வெயிலுக்கெல்லாம் பல பேர் மயக்கம் போட்டு விழுந்து பெண்கள்லாம் வந்து
ஏங்க ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு பூரா உள்ள வண்டியை போய் நிப்பாட்டிக்கிட்டாங்க. மருத்துவ இது ஒன் not eight உள்ளே போகிறதுக்கு இடம் இல்லைங்க. இவங்க பண்ண அலும்பெல்லாம் வந்து வெளியில் அதை எடுத்து எந்த ஊடகமும் போடல.
இவங்க நடக்க வச்சுட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு காவல்துறை மேல குற்றம் சொல்ற மாதிரி தான் வச்சிருந்தாங்களே தவிர, இவங்க என்னென்ன பண்ணாங்கங்கிறது தெரியுமா?
இல்லை, அவங்களுக்கு அடிப்படையே புரியல. இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டம்னாலே மக்களுக்கு பொது போக்குவரத்துக்கு எந்தவித தொந்தரவும் வராமல் ஒரு மணி நேரத்தில் பேசி முடிச்சுட்டு கிளம்பிடணும், அதுக்கு மேலே நீங்கள் நீட்டிச்சிங்கன்னா வழக்கு போடுவோங்கிற அளவுக்கு இந்த நிபந்தனைகள்லாம் கொடுத்து தெளிவாக தான் எல்லா ஆர்ப்பாட்டத்துக்கும் இதுதான் விதிமுறை.
ஆமா.
இவங்க வந்து புதுசாக காணாத நாய் கருவாட்டை கண்ட மாதிரி புதுசாக இந்த இதுக்கு வந்துட்டு என்னை அப்படி தடுக்கிறாங்க, ஒரு மணி நேரம் தான் கொடுத்தாங்க, ரெண்டு மணி நேரம் தான் கொடுத்தாங்கன்னு கதை சொல்லிட்டு இருக்காங்கன்னு வைங்க.
மொத
சரி, மேடை ஏறி பேசுகிறார், பேசுவது பூரா புழுகு. என்னன்னு கையில பதாகை வச்சிருக்காருன்னா சாரி வேண்டாம் முதலமைச்சரே அப்படின்னு.
ம். ம்.
என்னையா வேணும்னா பேசும்போது சாரி சொல்லுங்க அப்படின்னு.
ம். அப்படிங்கிறாரு.
இருபத்தி நான்கு இருபத்தி நாலு
சரி நீயும் அதுல ஒருத்தனா? கீழ நிக்கிறதுல அப்படிங்கிற மாரி தான்.
இருபத்தி நாலு இருபத்தி நாலுன்னு இருபத்தி நாலு அந்த நம்பரை கூட தொகுக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
அதாவது இருபத்தி நான்குன்னு சொல்றாங்க இல்லையா, இது வரைக்கும் ஊடகங்கள்ல அதை வந்து அதை உறுதிப்படுத்தி இருபத்தி நான்கு பேர் வந்து கஸ்டோடியல் மர்டர் செய்யப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற அளவுக்கே அதை கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு வராய்ங்க.
உண்மையில் இருபத்தி நான்கு என்பது அது ஜுடிஷியல் கஸ்டடியில் இறந்தவர்களையும் சேர்த்து, ஜுடிஷியல் கஸ்டடியில வயதானவர்கள், நாட்பட்ட நோய் இருப்பவர்கள், நீதிமன்ற காவல்ல புழல் மாதிரியான சிறைகளில் வைக்கப்பட்டு அந்த சிறையில ஆஸ்பத்திரியிலேயோ அல்லது வெளியில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலையோ இறந்து போறவங்க, அவர்கள் தாக்குதல் தொடுக்கப்பட்டு டார்ச்சர் செய்யப்பட்டெல்லாம் சாவது கிடையாது.
ம். ஆமா.
அதற்கான பட்டியலும் இருக்கு.
அந்த இது சேர்த்து தான் இந்த இருபத்தி நாலுங்கிறது.
இருபத்தி நாலுங்கிறது அடித்து கொல்லப்பட்டவர்கள்.
இதுல செயின் எடுத்துட்டு போனவன்லாம் ஒருத்தன் ஜெயில்ல போய் செத்துருக்கான்.
ம்
இதுக்கு சாரி சொல்லணுமா சிஎம் கூப்பிட்டு?
இல்ல, இப்போ ரேப் கேஸ்ல ஒருத்தன் சிக்கி அவன் செத்துருக்காங்க.
ஆமா. அந்த
அவன் வீட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நேற்று விஜய் கொடுத்துருக்காரு. உங்க மகன் வந்து ரேப் கேஸ்ல உள்ள போய் போலீஸ்ட்ட அடி வாங்கி இறந்து போயிட்டாப்புல, அதுக்கு நீங்க இருபத்தஞ்சு ரூபா வச்சுக்கோங்கன்னு கொடுத்துருக்காங்க.
ம். ஒரு மைனர் பொண்ண.
இந்த நகைச்சுவை எல்லாம் நடந்திருக்குன்னு வைங்க. சரி, அரசியலுக்காகவாவது இதை எடுத்து பண்ணிட்டேன், அதுலயாவது உண்மையை பேசணும்ல.
ம்.
சிபிஐ இவங்க ஒரு நியாயம் பேசிட்டு இருக்கானுங்க. சிபிஐ விசாரணை கேட்பது என்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானது.
ம்.
சிபிஐ விசாரணை இதற்கு முன்பு திமுக கேட்டதுன்னா நீ சரியா விசாரிக்கலைன்னா தி சிபிஐ விசாரணை கோரப்படும்னு தான் அப்ப கேட்டிருந்துச்சு.
இல்ல.
சாத்தான்குளம் படுகொலை அப்ப.
அதுல கோர்ட் வந்து கு குடுத்தது தான் சிபிஐ விசாரணை. இன்னொன்னு நீ ப அன்னைக்கு எஃப்ஐஆர் போடுறதுக்கே பதினஞ்சு நாள் ஆச்சு.
ம்
இது நடவடிக்கை எவ்வளவு மின்னல் வேகத்துல நடந்துச்சு.
சிபிஐ விசாரணைக்கு போகக்கூடாதுன்னு திமுக எப்ப சொல்லுச்சு?
ம்.
நீங்க சரியா விசாரிக்கலைன்னா சிபிஐ விசாரணை கோரி வழக்கு தாக்கல் செய்வோம்னு தான் திமுக சொல்லியிருக்கு, திமுகவுடைய தலைவர் சொல்லியிருக்காரு.
ஆமா.
இவங்க திமுக வந்து இன்றைக்கு சிபிஐக்கு கொடுத்திருப்பது என்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானதுன்னு ரொம்ப, அதாவது எந்த லஜ்ஜையுமே இல்லாம, சரி மாநில சுயாட்சிக்கு ஆதரவான கட்சி தானே தவெக, உங்களுக்கு ஒரு புகார் இருக்குதுன்னா அதை நீங்களே மக்கள் மன்றத்துல சொல்லாம என்ன காரணத்துக்காக கவர்னர்கிட்ட போய் மனு கொடுக்குறீங்க?
ம். ம்.
கவர்னரிடம் மனு கொடுப்பது மாநில சுயாட்சியில் வருதா?
ம்.
இது ஒரு கேள்வின்னு ராஜ்மோகன்கிற ஆள் கேட்கிறாப்புல.
ம். லூஸ் மோகன்.
சிபிஐ விசாரணை கேட்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானது.
ம். ம்.
சரி, ஒரு நீ சொல்ற, நீ ஒரு பைத்தியம்னு சர்டிபிகேட் வச்சிருக்க, நீ ஒரு லூஸ் மோகன், நீ சொல்லி தொலை. நான் நான் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
மாநில சுயாட்சிக்கு ஆதரவான தவெக என்ன டேஷுக்கு போய் ஆளுநரிடம் மனு கொடுக்கிறது? ஆளுநரிடம் மனு கொடுப்பது என்பது மாநில மாநகராட்சிக்குள்ள வருதா இல்லையா?
ம்.
சென்டர் மீடியன் கம்பிகள் மொத்தத்தையும் உடச்சு விட்டு அந்த ஏரியாவையே வந்து போர்க்களம் மாதிரி ஆக்கி விட்டுட்டு மறுநாள் நாங்களே இதை வேணா சரி பண்ணி கொடுத்துட்றோம், சரி பண்ணி கொடுப்பதற்கு எங்களுக்கு அனுமதி கிடைக்குமா அப்படின்னு மாநகராட்சி கிட்ட லெட்டர் கொடுத்துருக்காங்க.
அந்த அம்மா கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வாங்கடா, ஆளை விடுங்கடா, நாங்களே செஞ்சுக்கிறோம்னு சொல்லி சொல்லிருச்சு மேயர். இவங்க இவங்க உடச்ச வரைக்கும் போதும் பர்னிச்சரை கிளப்புங்க அப்படிங்கிற மாதிரி.
இது இந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர் ஆன பிறகு இதுக்கு எப்படியாவது முட்டு கொடுப்போம்னு இந்த லூஸ் மோகன் சேனல் சேனலாக ஏறி அதுக்கு பதில் சொல்ல போகிறாப்புல. அதுலேயும் கே இதே கேள்வி, இப்போ நாம் கேட்ட இதே கேள்வி தான் கேட்குறாங்க. அதில் ட்ரிகர் ஆகி அர்த்தமே இல்லாமல் உளறி கொட்டி இன்னைக்கு வந்து கண்டென்ட் குடோனாக மாறி நிற்குது.
மாறி நிற்கிறாரு.
லாக்அப் டெத்துக்கு எதிராக இவ்வளவு கொந்தளிக்கக்கூடியவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு நடந்தவங்களை மட்டும் ஏன் மேடை ஏற்றணும்? எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே? இந்த விஷயத்தை அதற்கு முன்னாடியில இருந்து பாதிக்கப்பட்டவங்க எல்லாத்துக்கும் தானே செய்யணும்னு கேட்கிறேன். அதான் சார், நீங்க சொல்ற வார்த்தைகள் புரியுது, நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க, எனக்கு எதா இருந்தாலும் ஆர்டரா சொல்லித்தான் பழக்கம். இடையில இடையில குறுக்கு குறுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது, அப்புறம் நான் எந்திரிச்சு போயிருவேன்.
இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாம் ஏன் லீகல் பேட்டலுக்கு தமிழக வெற்றி கழகம் ஹெல்ப் பண்ண மாட்டேங்குது? கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல மாட்டீங்க.
ஒரே கேள்விக்கு மூணு வாட்டியும் பதில் சொல்லிட்டேன்.
ஒரே பதில் தான் சொல்லியிருக்கீங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் வரல.
அப்ப யாருக்கு புரியல?
ரெண்டாயிரத்தி
என்ன கேக்குறீங்க? நான் கேக்குற கேள்வி புரியுதா புரியலையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு
இவன் டம்மி தான் போல் இருக்கு. ஏய், அவனை போக சொல்லுங்க.
இதைத்தானே படிச்சு படிச்சு சொன்ன, யார் கேட்டீங்க?
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு புரியல. அதனால இன்னும் தெளிவாப்படுத்தி நீங்க வந்து இவங்களே எதிரின்னு சொல்லிட்டீங்கன்னா கூட்டணி போக மாட்டாங்க.
ஒரு சின்ன சேஞ்ச் தான் அந்த கேள்வியில. எங்களுக்கு
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கும் போது
குடிக்க தண்ணி ரெடியா வச்சுக்க.
திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டேன். அதற்கான
அதுக்கான பதில் தான் சொல்றேன் தம்பி. நான் மேபி
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி.
இல்ல, ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் டிஃபரன்ஸ் இல்லைங்கிறது தான் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கே டிஃபரன்ஸ்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இப்போ பிரச்சனை என்னன்னா, பேச தெரிந்த இந்த ஆசாமிக்கே பொதுவெளியில வந்து தவெகவுக்கு விஜய்க்கு முட்டு கொடுப்பதுன்னா இந்த அளவுக்கு கிழிஞ்சு நிக்குதுன்னா, பேசவே தெரியாத ஆதவர்ஜுனு, நிர்மலு, விஜய் போன்றவர்கள், புஸ்ஸி போன்றவர்கள்லாம் வந்து பேச தொடங்குனா எந்த லட்சணத்தில் நெல்லிக்காய் மூட்டை அவுத்து விட்ட மாதிரி தான் இருக்கும்.
இருக்கும் ஆனால் ஒரு வெயிட்டான ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கிறேன். எலெக்ஷனுக்குள்ளே நீங்கள் வரணும்.
இருக்கிறதுலே பெரிய கூத்து என்னன்னா, பேலட் பாக்ஸில் விஜய் பேர் எங்கன்னு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலையும் தேடி என்னை ஏமாத்திட்டாங்க, விஜய் பேரே இல்லை, நாங்கள் விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு தான் வந்தோம், எங்கள் அண்ணனை அரியணை ஏற்றணும், ஆனால் பார்த்தீங்கன்னா பொட்டியில் பேரை காணணும், ஒப்பாரி வைக்க போகிற கூத்தெல்லாம் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது.
ம். நடக்க போகுது.
அது வரைக்கும் இதையெல்லாம் வந்து சிரிச்சுட்டு கடந்து போக வேண்டியதுதான். விஜயை தம்ப்நெயிலில் வச்சுட்டு ஒரு வரலாற்று பாடத்துக்கு இழுத்துட்டு போயிடுவோம்.
ம்.
இப்படித்தான் கூட்டிட்டு போனாதான் அது சரியா வரும்.
சரியா இருக்கும்.
அதாவது சில வருஷங்களுக்கு முன்பு ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னு ஒரு சொல்லோட முக்குலத்தோர் சாதி சங்கங்கள்லாம் ஒரு போஸ்ட் அடிப்பாங்க.
ம். மரு மருது மருது வண்டியர் வாழை ஊறிட்டு.
குறிப்பாக அகமுடையார் இவங்கெல்லாம் வந்து மருதாண்டியர் வாளோட இருக்க மாதிரி எல்லாம் படங்கள்லாம் போடுவாங்க. இது அது ரொம்ப நாளாக நடக்குது. ட்விட்டர்லையும் கூட அப்பப்போ கொத்துக்குறியாக போட்டு இந்த மாதிரி சாதி அமைப்புகள் வந்து ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னு போடுவாங்க.
ம்.
மே பதினேழு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஜம்புத்தீவு பிரகடனத்துக்காக நினைவுபடுத்தும் விதமாக ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இவங்க எங்கடா கொஞ்ச நாளாவே இவங்க வாடையே ஒரு டைப்பாக தான் போயிட்டு இருக்கு. கோவையில் இரநூத்தி இருபத்தைந்து வருடத்துக்கு முன்பு நடந்த சுதந்திர போராட்ட வரலாற்றை நினைவூட்டுவோம்.
இவங்களை கஸ்டடி எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம வருஷ கணக்காக போகுது.
எது
இவங்க தான் மே மே பதினேழு கஸ்டடி எடுத்தே உள்ள.
அவங்க ஒண்ணுமே பண்றது இல்லை. இப்ப சீனுக்கே வரமாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல.
அதான்
அவங்க ஏன் ஈழத்தை
கடைசியாக அந்த கிணத்து சின்னத்துக்கு ஓட்டு கேட்டப்ப கஸ்டடி எடுத்ததுன்னு நினைக்கிறேன்.
அவங்க இப்ப சமீப காலத்துல ஈழத்தெல்லாம் விட்டுட்டு பெருங்காமநல்லூர் கலவரம், பண்டு கலவரம் அப்படின்னு வரலாற்று பாடத்திட்டத்துக்குள்ள போயிடுறாங்க.
இது அது ஈழ பிரச்சனைனா கூட வந்து சிங்களர் தமிழர்களுடைய பிரச்சனை. இவங்க என்னன்னா தமிழர்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு கோளாறும் கள்ளர்களும் மோதிக்கிட்டு அதுக்கு மற்ற சாதிகள்லாம் கள்ளர்களுக்கு எதிராக அணிது ரெண்டு கலவரத்தை வந்து எடுத்து வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக சொல்லி இவங்க கதை சுருட்டி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க எங்கிட்ட.
சரி, இது என்ன ஜம்புத்தீவு பிரகடனம்?
ம்.
ஏன்னா இப்போ பேரை கேட்கும் போதே மாசா இருக்கு இல்லையா?
ம்.
ஏன்னா இதை பேசிடுவோம், இது என்னன்னு நம்ம ஆட்களும் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது.
ம். தெரிஞ்ச அந்த பக்கம் கிராஸ் ஆகிறப்ப கூப்பிட்டு இதுக்கு தானே நீ இது கடை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு.
அதாவது வரலாற்றை சாதிய அணிதிரட்டலுக்கு பயன்படுத்துவதை seeman போன்ற குடிதேசிய கோமாளிகள் தொடர்ச்சியாக செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் இது மாதிரியான உண்மை வரலாற்றை பதிந்து வைப்பது ஒரு கடமைன்னு நினைப்போம். அது ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் கட்டபொம்மனும் திப்பு சுல்தானும் பிரிட்டிஷாரால் வீழ்த்தப்பட்ட நிம்மதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் பிரிட்டிஷு. அப்போ ஸ்ரீரங்கம் கோவில் மதிர்ச்சுவரிலும் திருச்சி கோட்டையிலும் மலைக்கோட்டையிலும் மருது சகோதரர்களால் ஒட்டப்பட்ட ஒரு நோட்டீஸ் தான் ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது. இந்த ஜம்புத்தீவு அப்படிங்கிறது என்னன்னா அன்றைய காலகட்டத்துடைய திராவிட நாடு, அவர்கள் வைத்த பெயர்.
ம். பேரு.
தென்னாடு முழுமைக்குமான பெயர் நாவலந்தீவு அல்லது நாவலந்தீவகற்பம், ஜம்பு தீபகற்பம்.
ம்.
அவங்க அப்படிதான் அழைத்து கொண்டார்கள். அப்ப அந்த சொல்லாடல்லாம் இல்லை, திராவிடம் அல்லது ஒட்டுமொத்த தென்னாட்டுக்குமான ஒரு பெயரா அவர்கள் வைத்துக் கொண்டது ஜம்புத்தீவு.
ம். ஜம்புத்தீவு.
அந்த பிரகடனம் என்னன்னா, ஜம்புத்தீவிலும் ஜம்பு தீபகற்பத்திலும் வாழுகிற சகல ஜாதியினருக்கும் நாடுகளுக்கும் பிராமணர்களுக்கும் சத்திரியர்களுக்கும் வைசியர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் முசல்மான்களுக்கும் இந்த அறிவிப்பு தரப்படுகிறது. மேன்மை தங்கிய நவாப் முகமது அலி முட்டாள்தனமாக ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடங்கொடுத்து விதவை போல் நம்மை ஆக்கிவிட்டார். ஐரோப்பியர்கள் அவர்களது நம்பிக்கைக்கு மாறாக அதை புறக்கணித்து இந்த நாட்டை ஏமாற்றி தமதாக்கி கொண்டதுடன் மக்களை நாய்களாக கருதி அதிகாரம் செலுத்துகின்றனர்.
ம்.
உங்களிடையே ஒற்றுமை இல்லை, நட்பு இல்லை. இந்த இழிபிறவிகளால் ஆளப்படும் இந்த நாட்டுடைய மக்கள் ஏழைகளானார்கள். இவர்களுடைய உணவு வந்து நீராகாரம் தான் என்று ஆகிவிட்டது. இவர்கள் இவ்வாறு இன்னலுறுவது வெளிப்படையாக தெரிந்தாலும் அதனுடைய காரணங்கள் எவை என்பதை அறியும் அறிவில்லாதவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதை விட இதை போக்க சாவதே எவ்வளவோ மேலானது.
ம்.
அப்படி சாவை தழுவுகின்றவனுடைய புகழ் சூரிய சந்திரர் உள்ளளவும் வாழும்.
இந்த ஐரோப்பிய இழிபிறவிகளின் பெயர் கூட இல்லாதவாறு பார்த்த இடத்திலேயே ஒழிக்க வேண்டி அங்கங்கு பாளையங்களிலும் ஊர்களிலும் உள்ள ஒவ்வொருவரும் உங்களுக்குள் ஒன்றுபட்டு ஆயுதமேந்தி புறப்படுமாறு வேண்டப்படுகிறது. அப்போதுதான் ஏழைகளும் இல்லாதவரும் விமர்சனம் பெறுவார்கள்.
ம்.
எனவே வயல்களிலோ வேறு துறைகளிலோ அரசின் பொது அலுவலகங்களிலோ இராணுவத்திலோ எங்கு வேலை வாய்ப்பவரானாலும் ஆயுதம் ஏந்த தெரிந்த எவரும் தங்களுடைய துணிச்சலை காட்ட உங்களுக்கு வாய்ப்பு வந்துவிட்டது. எங்கெல்லாம் இந்த ஐரோப்பிய இழிபிறவைகளை பார்க்க நேருகிறதோ அங்கேயே அவர்களை அழித்தொழியுங்கள்.
ம்.
வேருடன் களையப்படும் வரை அவ்வாறு செயல்படுங்கள். இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாதவனின் மீசை என்னுடைய மறைவிடத்து மயிருக்கு சமானம் ங்கிறாங்கல்ல அப்படிங்கிறார்.
ம். ம்.
அவன் உண்ணும் உணவு செத்தொழிந்து சுவையற்று போகட்டும், அவனது மனைவியும் குழந்தைகளும் இன்னொருத்தனுக்காகட்டும், அவை இவ்விழிபிறவைகளுக்கு பிறந்தவைகளாக கருதப்படும். இதை படிக்க நேருகிற, இதன் சாராம்சத்தை கேட்க நேருகிற எவரும் இதை நண்பர்களுக்கு எழுதி எவ்வளவு பரப்ப முடியுமோ பரப்புங்கள், எழுதி ஒட்டச் செய்யுங்கள்.
ம்.
இதை பெறுகிற நண்பர்களும் அதே மாதிரி படியெடுத்து வெளியிட பிரச்சாரம் செய்திடச் செய்வீர்.
ம். ம்.
மேலே சொன்னபடி எழுதவும் எழுதியதை சுற்றுக்கு விடவும் மறுக்கிறவர்கள் கங்கை கரையில் காராம்பசுவை கொள்கிற பாவத்துக்கும் நரகத்துக்கு போகிற வேறு பாவங்களுக்கும் ஆன குற்றங்களை செய்ததாக கருதப்படுவார். இது எப்பவுமே எந்த ஒரு கல்வெட்டை எழுதினாலும் எந்த ஒரு பிரகடனத்தை வெளியிட்டாலும் அதை மறுக்கிறவன் நாசமா போயிடுவான், கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ன பாவத்துக்கு உண்டாவான்லாம் எழுதி வைக்கிறது வந்து ஒரு வழக்கம், மன்னர்களுக்கு வழக்கம்னு வைங்களேன்.
ம்.
இதை அனுசரிக்காத முசல்மான்கள் பன்றியின் ரத்தத்தை குடித்தவர்களாவார்கள் அப்படின்னு இங்க அவங்களுக்கு எல்லாருக்கும், அதாவது தமிழ்நாட்டில் வாழுகிற அத்தனை சூத்திரர்களையும் அத்தனை சமூகங்களையும் ஒன்றிணைத்து
ம். அவங்களுக்கும் உனக்கு வாந்தி வர வைக்கிறேன் பாரு இப்ப அப்படின்னு.
எல்லாத்துக்கும் போட்டு எழுதி விட்டு இங்கனம் பேரரசர்களின் ஊழியன் ஐரோப்பியர்களை ஒருபோதும் மன்னிக்காத மருதுபாண்டியர் அப்படின்னு கையொப்பம்.
ம்.
இதுதான் வந்து ஜம்புத்தீவு பிரகடனம். முழுமையான பிரகடன நோட்டீஸே இவ்வளவுதான்.
ம்.
அது மருதுபாண்டியர்கள் சிவகங்கை சீமையுடைய பாளையக்காரர்கள், ஐநூறு பேருடன் பிரிட்டிஷாரால் தூக்கிலேற்றப்பட்டவர்கள். இவர்களுடைய பிளாஷ்பேக் என்பது கேஜிஎஃப்கள் பிச்சை எடுக்க வேண்டும் அப்படியான ஒரு கதை.
ம்.
ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டில் பிறந்த பெரிய மருது ஊர்ல ஒரு பெரிய தலைக்கட்டு குடும்பம். பசங்க ரெண்டு பேரும் துடியான ஆண்களாக இளைஞர்களாக இருப்பதால அவங்க அப்பா வந்து அவங்க ஒரு மன்னருடைய சேவகத்துக்கு அனுப்புகிறார். அங்கிருந்து சிவகங்கை மன்னருடைய சேவகத்துக்கு இவர்கள் வந்து வந்து சேர்கிறார்கள். சிவகங்கையை அன்றைக்கு ஆண்டு வந்தவர் முத்துவடுகநாதர். அவரோடு சேர்ந்து அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாகின்றனர். எட்டு வருடம் அவர்கிட்ட வேலை பார்த்து அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு பாளையத்தை கொடுத்து சிறுவயல் உறுதிக்கோட்டை ரெண்டு ஜமீனையும் எழுதி இவங்க ரெண்டு பேரையும் மன்னர் சிவகங்கை மன்னர் வந்து ஜமீன் ஆக்கிறார்.
ம்.
ஆற்காடு நவாப் மூலமாக வெள்ளையர்களால் அன்றைக்கு வந்து இந்த பாளையங்கள்ல கப்பம் பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எழுபத்தி ரெண்டில் இவங்க போய் சேர்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து பன்னிரெண்டு வருடம் கழிச்சு கம்பெனி படைகளும் புதுக்கோட்டை தொண்டைமான் படைகளும் காளையார் கோயிலை முற்றுகையிடுறாங்க.
முதற்கட்டத்தில் மருதிருவருடைய துணையால மன்னரை ஒன்றும் பண்ண முடியல. இரண்டாம் கட்ட போரில் வந்து மன்னருடைய படைகள் தோல்வி அடைகின்றன. முத்துவடுகநாதரும் இளையராணியும் சுட்டு கொல்லப்படுகிறார்கள். நிறை மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய ராணி வேலுநாச்சியார், அவர் தான் முத்துவடுகநாதருடைய மூத்த ப பட்டத்து ராணி.
வேல்நாச்சி பட்டத்தில் ராணி.
அந்த அம்மா வந்து நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க. அவரையும் மன்னருடைய வளர்ப்பு மகனான வெங்கனுடையனையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இந்த மருதிருவர் இரண்டு பேருக்கும் வருது. இவங்க இவங்க ராணி வயிற்றுல இருக்க புள்ள, வளர்ப்பு மகன் எல்லாத்தையும் கூட்டிட்டு இவங்க திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய விருப்பாட்சி, அன்றைக்கு ஹைதருடைய
கோபால் நாயக்கர் கோபால் நாயக்கர் ஆட்சி பண்ண
ஹைதருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிக்கு அங்க தஞ்சத்துக்கு வந்துடுறாங்க. எட்டு வருடம். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் தென்னாட்டில் ஆங்கிலேய எதிர்ப்புடைய மைய புள்ளியே ஹைதர் தான். அவருடைய பாதுகாப்புக்கு வர்றாங்க. எட்டு வருடங்கள் அங்கிருந்து கொண்டே தென்னாடு முழுக்க கலக குரல்களை எழுப்பி மக்களிடையே உணர்ச்சி ஊட்டுவதை மருதிருவர் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். பிறகு எட்டு வருடம் கழித்து சுல்தானுடைய துணையுடன் ரெண்டாயிரம் பேர், அதில் ஆயிரம் குதிரை, பன்னிரெண்டு பீரங்கி, ஒரு லட்சம் பொண்ணு எல்லாத்தையும் எடுத்துட்டு சிவகங்கையை மீட்பதற்காக எண்பதுகள் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கையை நோக்கி வருகிறார்கள். ஒரு சிவிகையில ராணியை ஏத்திட்டு வந்து ஜெயிச்சிடறாங்க. சிவகங்கை மருதிருவர்களால் கைப்பற்றப்படுகிறது. அங்கே அரசியாக வேலுநாச்சியார் மீண்டும் முடிசூட்டுக் கொள்கிறார். இந்த வேலுநாச்சியாரை தான் த விஜய் வந்து தன்னுடைய கட்சியுடைய கொள்கை தலைவராக வைத்திருக்கிறார். விஜயாவது பார்க்கட்டும், பார்த்து யார் எதற்காக இந்த அம்மா வச்சு வச்சு மாலை போடுறோம்னாவது தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம் வச்சிருக்கோம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதை விட முக்கியமான விஷயம், அங்கு முடிசூட்டி கொண்டவுடன் அவர் பெரிய மருதுவை திருமணம் செய்து கொண்டதாக ராணி வேலுநாச்சியார் அறிவிக்கிறார். அதாவது அரசியின் கணவராக தம்பியுடைய துணையோடு சிவகங்கையை அதற்கு அடுத்து இருபது ஆண்டுகளுக்கு பெரிய மருது ஆள்கிறார். அன்றைக்கே அது வந்து ஒரு கலப்பு திருமணம். ஏன்னா வேலுநாச்சியார் மறவர், மருதிருவர் அகமுடையர். பரம்பரை பரம்பரையாக மறவர்களுக்கு சொந்தமான ஒரு பாளையப்பட்டு அகமுடையர்கள் கை ஆட்சிக்கு வருகிறது என்பது அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி. ஒரு விதவை கோலத்துலலாம் நம்ம பட்டத்துக்கு ஏறல, மணிமகுடம் தரித்து நிறைந்த சுமங்கலியாக பெரிய மருதுவை கணவராக திருமணம் செய்து கொண்டு அவங்க பட்டத்துக்கு ஏறுறாங்கன்னு வைங்களேன்.
ஆமாம்,
ஸோ சிவகங்கை சீமையில மருதிருவர் அந்த சாதியைச் சேர்ந்தவர்களே கிடையாது, அதனால் அவர்களுக்கு உரிமை இல்லை என்கிற சாதிய அணிதிரட்டலில் மறுபடி பிரிட்டிஷ் வந்து ஈடுபடுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் இதற்கு பிறகு கட்டபொம்மன் ஜாக்சன் துரை பேட்டி, அந்த படம் பார்த்திருப்போம், ஜாக்சன் துரைக்குமான நேர்காணல். அந்த நேர்காணலில் கைகலப்பாயி அங்கிருந்த கிளார்க்குன்னு ஒரு அதிகாரி உள்ளிட்ட பல்வேறு நபர்களை வந்து கட்டபொம்மன் கொன்றுறாருன்னு வைங்க. இதற்கு இழப்பீடு செலுத்தி தன்னுடைய தளவாயை மீட்டுக்கிறார். கிளார்க்கை கொன்னதுக்கு இப்ப நம்ம என்ன பார்க்குறோம், படத்துல பார்க்கறதெல்லாம் ஜெயிச்சதோட முடிஞ்சு போயிருது. அதற்கு பிறகு அப்படி அல்ல. இவர்கள் எல் எல்லாரும் ஒரு கட்டத்தில் போரிட்டு இருக்கிறார்கள். போரிட முடியாத தோல்வி உறுதி என்கிற சூழலில் ஒரு கட்டத்தில் பிரிட்டிஷுடன் ஒப்பந்தத்துக்கு வருகிறார்கள். அவர்களுக்கு அபராதம் செலுத்தி இருக்கிறார்கள். வெளியே பெரிய அளவுல கடன் வாங்கி எல்லாம் அபராதம் செலுத்தி இருக்கிறார்கள். கட்டபொம்மனும் அப்படி அபராதம் செலுத்தி தான் தன்னுடைய தளவாயை மீட்டுக் கொள்கிறார். இந்த சூழ்நிலையில தான் தென்னாடு முழுக்க ஒரு கூட்டு ஒன்று உருவாகிறது. நெல்லையில கட்டபொம்மன், மலபார்ல கேரள ப பழசி கேரளவர்மன், கொங்கு பகுதியில் காணிஜா கான், தீரன் சின்னமலை, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு டீமாக மாறி பிரிட்டிஷுக்கு எதிராக போராடுகிறார்கள். தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாஞ்சாலங்குறிச்சி பானர்மேனால் முற்றுகையிடப்படுகிறது. அங்கிருந்து தப்பி ஓடுகிற கட்டபொம்மனையும் பிடிச்சி கயத்தாரில் தூக்கில் ஏற்றி விடுகிறார்கள். அப்புறம் ஊமத்துரையை தேட ஆரம்பிக்கிறாங்க. சிவகங்கையில ஊமத்துரை தஞ்சம் அடைகிறார். அவரை ஒப்படைக்க மறுக்கிறார்கள் மருதிருவர் என்பதற்காக ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்னில் ஒரு பிரகடனத்தை சிவகங்கை மக்களுக்கு எதிராக கர்னல் அக்னியூன்னு அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் அதிகாரி வெளியிடுகிறார். இந்த பிரகடனம் தான் இதற்கு எதிராக வெளியிடப்பட்டது தான் இப்போ நம்ம முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படிங்கிறது. இந்த ஊமத்துரையை நீ என்கிட்ட கொடுக்கலனா சிவகங்கையை சோழியை முடிச்சு விட்டுருவேன்னு பிரிட்டிஷ் ஒட்டிய அந்த பிரகடனத்துக்கு எதிர் சேவலாக ஒட்டப்பட்டது தான் இந்த ஜம்புத்தீவு பிரகடனம்.
இந்த ஜம்புத்தீவு பிரகடனம்.
ஜம்புத்தீவு பிரகடனத்துக்கு அடுத்து அன்றைக்கு சென்னையில் ஆளுநராக இருந்த கிளைவ் வந்து சிவகங்கைக்கு எதிராக விரிவான ஒரு பிரகடனத்தை அவர் வெளியிடுகிறார். சிவகங்கையுடைய ஆட்சி உரிமை ஏன் அகமுடையாரான மருதிருவருக்கு கிடையாது, அதை வந்து மீட்டு உண்மையிலேயே ம மறவராக இருக்கக்கூடிய இன்னொருவருக்கு படமாத்தூர் கௌரிவல்லப தேவர் அப்படிங்கிறவருக்கு நான் பட்டம் சூட்டுவதில் பெருமை அடைகிறேன், அது அவங்களுக்கு தான் போய் சேரணும், இது என்னுடைய பிரிட்டிஷுடைய கிழக்கிந்திய கம்பெனியுடைய கடமைன்னு அவங்க ஒரு பிரகடனத்தை விடுறாங்க.
ம்.
இதோட இந்த எபிசோடு வந்து முடியுதுன்னு வைங்களேன். ஆனால் வரலாற்றில் இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது இந்த எபிசோடில் யார் யாரெல்லாம் பிரிட்டிஷுக்கு ஆதரவாக இருந்தார்கள், எதிராக இருந்தார்கள்னு தெளிவான கோடு இருக்கிறது. ஆனால் சங்கிகள் ஹைதரையும் திப்புவையும் வில்லனாக சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு இருக்கும். மறுபக்கம் கட்டபொம்மனை தெலுங்கனாக சித்தரிக்க, திருடனாக சித்தரிக்கக்கூடிய வேலையை நாம் தமிழர் போன்ற சங்கிகளிடம் பிச்சை எடுத்து திங்கக்கூடிய சங்கிகள் செய்கிறார்கள்.
ஆட்கள் செய்கிற
ஆனால் இதுல பிரிட்டிஷோட உடன் தரப்புல கூட சேர்ந்து இந்த போரில் எல்லாம் ஈடுபட்டு இவர்களை எல்லாம் கொன்றொழித்த புதுக்கோட்டை தொண்டைமான பத்தி நாம் தமிழர் பேசாது.
பேச
ஏன்னா அது அவங்களுடைய குடிதேசியத்துக்குள்ள அந்த சாதி வந்துருது. சங்கிகளுக்கு பாய்ங்கனால பிடிக்காது இல்ல. ஆனா பிரிட்டிஷுக்கு எதிராக இருந்த திப்புவையும் ஹைதரையும் திட்டக்கூடிய சங்கிகள் யாருமே நவாபை பத்தி பேச மாட்டாங்க.
பேச ஆற்காடு நவாப் பற்றி பேச.
ஆற்காடு நவாபை பத்தி அவர்கள் பேசுவது கிடையாது. அதாவது இன்றைக்கு பொறுக்கி தின்னக்கூடிய வலதுசாரிகளுக்கு, அது நாம் தமிழராகட்டும் சங்கிகளாகட்டும், வரலாற்றை தங்களுக்கேற்ப புரட்டி கொள்ளக்கூடிய அரசியலுக்கு இது ஒரு சிம்பிளான எடுத்துக்காட்டு. இந்த ஜம்புத்தீவு பிரகடனம் என்பது ஆங்கிலேய எதிர்ப்பை அடித்தட்டு மக்களின் நாயகர்கள் கட்டி எழுப்பியதுடைய ஒரு சான்று. இதில் எந்த விதமான சாதிய அணிதிரட்டலும் இல்லைங்கிறது தான் அந்த பிரகடனத்தை படிக்கும்போது அவங்க எப்படி எல்லா சாதியும் ஒன்று சேர்த்து நம்ம அத்தனை பேருடைய கடமை இவனுங்களை சோழி முடிக்கிறதுன்னு எழுதியிருக்காங்கல்ல, அதைத்தான் நாம் வந்து நினைவில் நிறுத்த வேண்டிய வரலாறு.
ம். ஆமாம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.